ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நாம் அலகு செவன்லேருந்து நம்ம ரிவிஷன் பண்ணிட்டு வரோம். அது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு முன்னாடி திருக்குறள், நாலடியார், அதுக்கப்புறம் திராவிட மொழிகள் சம்மந்தப்பட்டது, தென் வந்து உவேசா, லக்குவனார், இவங்களெல்லாம் பற்றி நம்ம வீடியோ பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வீடியோ நம்ம இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஆறாவது வீடியோ. இதை நீங்கள் ஃபாஸ்ட் ரிவிஷன் மாதிரியும் எடுத்துக்கலாம், இல்லை என்னோடய வாய்ஸ் மியூட் பண்ணிவிட்டு டெஸ்ட்டு மாதிரியும் அட்டன் பண்ணுங்கள் நீங்கள் படிச்சிருந்தா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் இதை தவிர்த்து நம்ம சேனலில் தமிழுக்கு ஹண்ட்ரட் கொஷின் வந்து இருபது நாளைக்கு இருபது டெஸ்ட் வந்து போயிட்டுருக்கு. அந்த டீட்டெயில் தெரியாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் லிங்க் தரேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் பிடிஎஃப்லாம் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட்டுன்னு பார்த்துட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். இப்போ சிக்ஸ்த்து செவன்த்தும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் இலக்கணமும் டெஸ்ட்டு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து இலக்கணம் முடிஞ்ச பிறகு அலகு ஃபுல்லாமே டெஸ்ட்டு, அலகு ஒன்லேருந்து அலகு செவன் வரைக்கும். அது முடிஞ்ச பிறகு ஃபுல் மாடல் டெஸ்ட்டு ஒரு அஞ்சாறு டெஸ்ட்டு இருக்குது. இது எல்லாமே இந்த டுவெண்ட்டி டேஸ்க்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இந்த டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கணும்னா டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணி அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வச்சு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோஸும் வந்து நம்ம சேனலில் அப்டோட் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆன்சரும் அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஒவ்வொரு வீடியோலையும் நான் இன்ட்ரோ கொடுக்குறேன். யாருன்னா பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா ஒரு டூ செகண்ட் வந்து மூவ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிடுங்க. ஓகேங்களா? இப்போது முதல் வினா பார்க்கலாம். வினாவிற்குரிய விடை எழுதுக. வினாவிற்குரிய விடை எழுதுக. தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர். இதில் வந்து நான் சொல்ல மறந்துட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகளில் தேவநேய பாவாணர், பெருஞ்சித்திரனார், ஜி.யூ. போப், வீரமாமுனிவர், கால்டுவெல் இவங்களை பற்றின கொஷின் தான் நம்ம பார்க்க போகிறோம். மிக மிக முக்கியமான வினாக்கள் எப்பயும் போல தான். ஏன்னா அது லாஸ்ட் டைம் ரிவிஷன்றதுனால முக்கியமான வினாக்கள் கொடுத்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் ரிப்பீட்டடான கொஷின் இதுதான் வந்து நம்ம எடுத்துகிட்டு வரோம். ஓகேங்களா? மினிமமாக தான் இருக்கும் கொஷின், ஆனால் இம்பார்ட்டண்ட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு நூறு வினாக்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தரையும் பற்றி ஒரு இருபது வினாக்கள் போகும். மொத்தமாக ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க, நூறு வினாக்கள் வந்து போகும். ஓகேங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு நல்ல ரிவிஷன் பண்ண ஒரு ஃபீல் இருக்கும். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் தேவநேய பாவாணர். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் தேவநேய பாவாணர். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என கூறியவர். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என கூறியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா தேவநேய பாவாணர். அடுத்து பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்பர். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்பவர் யாருன்னா தேவநேய பாவாணர். பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணி அமர்த்தப்பட்ட ஆண்டு. பாவாணர் வந்து சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணி அமர்த்தப்பட்ட ஆண்டு எட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. எட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. அடுத்து ஆறாவது வினா, கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடுக. கீழ்கண்டவற்றில் தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடுக. செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், தமிழ் பெருங்காவலர் இதெல்லாம் வந்து அவருடைய சிறப்பு பெயர். இலக்கிய செம்மல் வந்து இதில் பொருந்தாத ஒன்று. செந்தமிழ் ஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர். செந்தமிழ் ஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் தேவநேய பாவாணர். ஏன்னா கொஷினை வந்து அப்படியே தலைகீழாக திருப்பி கேட்பாங்க, கேட்ட கொஷினை ரிப்பீட்டட் அப்படி தான் பண்ணுவாங்க. தமிழை ஆளென வளர்த்து மாண்புரை செய்தவர் தேவநேய பாவாணர். தமிழை ஆளென வளர்த்து மாண்புரை செய்தவர் தேவநேய பாவாணர். இதுவும் ரிப்பீட் கொஷின், ரிப்பீட்டடாக வரத்தெல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை வந்து படைச்சிருக்காரு? நாற்பத்தி மூன்று. நாற்பத்தி மூன்று. பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் பாவாணர் அவர்கள். பாவாணர் அவர்கள். தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மை நின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யார்? தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மை நின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்று என்னை படைத்தான் என்று கூறியவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர். நெக்ஸ்ட் கொஷின், மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். பள்ளி பறவைகள் என்ற நூலை எழுதியவர். இவர் வந்து பள்ளி பறவைகள் என்ற நூலை எழுதலை, பெல் பள்ளி பறவைகள் என்ற நூலை எழுதியவர் வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சித்திரனார் அவர்கள். அப்போது இதில் ஒன்று ரெண்டு மட்டும் சரி. ஒன்று ரெண்டு எங்கே இருக்குது? ஆப்ஷன் டியில் இருக்குது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் உலக தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் சொற்பொழிவாற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் உலக தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் சொற்பொழிவாற்றியவர் தேவநேய பாவாணர் அவர்கள். தேவநேய பாவாணர் அவர்கள். அடுத்து சரியானதை கண்டறிக. சரியானதை கண்டறிக. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அனைத்துமே சரி. தேவநேய பாவாணர் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தார்.
செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி தலைவராக இருந்தார். தேவநேய பாவாணர் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தார். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி தலைவராகவும் இருந்திருக்காரு. அடுத்து எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு. இந்த கொஷின் ரிப்பீட்டட். ஓகேங்களா? தேவநேய பாவாணர். தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் யார்? தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் தேவநேய பாவாணர். மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் உலக தமிழ் மாநாட்டில் சொற்பொழிவாற்றியவர் தேவநேய பாவாணர் அவர்கள். அடுத்து தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேய பாவாணர் அவர்கள். ஓகேங்களா? அடுத்து வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர். Answer option A Perunchithiranar. Answer option A Perunchithiranar. அடுத்து உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்ட பெருஞ்சித்திரனாரின் இதழ். உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்ட இதழ் வந்து தமிழ்ச்சிட்டு. தமிழ் சிட்டு. துரைமாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் பெருஞ்சித்திரனார். துரைமாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம். ரிப்பீட்டட் ஆகுதுங்களா? பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். பாவலரேறு என அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேறின்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமைகளை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நூறாசியம் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? எல்லாமே பெருஞ்சித்திரனார் பற்றி தான். ஃபஸ்ட்டு தேவநேயர் பாவாணர் பற்றி பார்த்தோம், இப்போ பெருஞ்சித்திரனார் பற்றி பார்த்தோம். பள்ளி பறவைகள், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொய்யாக்கனி, இந்த நூல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சித்திரனாரோடது தான். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்கள் மூலம் உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். இந்த தேன்மொழின்னு கூட மாற்றி கொடுப்பாங்க சம்டைம்ஸ். ஓகேங்களா? தேன்மொழின்னு மாற்றி கொடுப்பாங்க. இது தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். இது வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து எழுதாத நூல். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து எழுதாத நூல் வந்து குறிஞ்சித்திட்டு, பாவிய கொத்து, கொய்யாக்கனி, பள்ளி பறவைகள், நூறாசிரியம், இது எல்லாமே வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட நூல். குறிஞ்சித்திட்டு வந்து இவருடைய நூல் கிடையாது. குறிஞ்சித்திட்டு வந்து யாருடைய நூல்னு கமெண்ட் பண்ணுங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளில் இல்லாத ஒன்று கொய்யாக்கனி, கனிச்சாறு, நூறாசிரியம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், கொய்யாக்கனி, கனிச்சாறு, நூறாசிரியம், பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், இது எல்லாமே பெருஞ்சித்திரனாருடைய நூல்கள் தான். கள்ளக்குடி மகாகாவியத்தின் ஆசிரியர் யார்? குறிஞ்சித்திட்டின் ஆசிரியர் யார்? கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அடுத்து வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி, இந்த பெருமையை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். துரைமாணிக்கம் பெருஞ்சித்திரனார் அவர்கள். துரைமாணிக்கம் என்பது இவரது பெயராகும். யாருடைய பெயரே? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பெயர். Answer option B. அடுத்து உலக தமிழர்களிடையே தமிழுணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர். எத்தனை முறை இந்த கொஷின் வந்திருக்கு பாருங்க. ஓகேங்களா? கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். அடுத்து ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றுவதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி புகழும் பாவலர் வந்து பெருஞ்சித்திரனார். ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்று வருவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழும் பாவலர் பெருஞ்சித்திரனார். இது புக்லேயே இருக்கு. அடுத்து இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என தம் கல்லறையில் எழுத வேண்டுமென விரும்பிய மேநாட்டு அறிஞர். ஓகேங்களா? இதற்கு முன்னாடி ஒரு தேர்ட்டி ஃபைவ் கொஷின் பார்த்தோம், ரெண்டு பேர் பற்றி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜியு போப், வீரமாமுனிவர், கால்டுவெல் அவங்கள பற்றி நம்ம பார்க்கலாம். இதில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் கொஷின் இருக்கும். மொத்தமாக ஒரு நூறு நூற்றி பத்து கொஷின் வந்து நம்ம முடிக்க போகிறோம். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் என தம் கல்லறையில் எழுத வேண்டும் என கேட்டுக்கொண்டவர் வந்து பார்த்திங்கன்னா ஜியு போப் அவர்கள். திருக்குறளை நாற்பத்தி இரண்டு நாற்பது ஆண்டுகள், ஓகேங்களா, நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. தமிழ் செய்யுட் கலம்பகம் எனும் தொகை நூலின் ஆசிரியர். தமிழ் செய்யுட் கலம்பகம் எனும் தொகை நூலின் ஆசிரியர். மூணாவதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option C G U Pope. Tamil செய்யுட் கலம்பகம் எனும் தொகை நூலின் ஆசிரியர் ஜியு போப். திருவாசகம் யாரால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது? இந்த ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பதுன்னு வந்தாலே ஜியு போப் தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். லத்தீன்னா வீரமாமுனிவர் வருவார். உங்களுக்கு ஆப்ஷனில் ஆன்சர் தெரியலனா இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆங்கிலம் ஆங்கிலத்தில் எதனா ஒரு நூல் மொழிபெயர்த்திருக்காங்கன்னா மேக்ஸிமம் ஜியு போப்பை தான் இருப்பார். லத்தீன்னா வீரமாமுனிவர் இருப்பார். திருவாசகம் யாரால் வந்து மொழிபெயர்க்கப்பட்டது ஆங்கிலத்தினா ஜியு போப். தமிழ் செய்யுட்கலம்பக நூலை தொகுத்தவர் ஜியு போப். அறநூல்களில் இருந்து ஆய்ந்தெடுத்து தமிழ் செய்யுட்கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தளித்தவர். கொஷின் வந்து எப்படி கேட்குறாங்க பாருங்கள், ஒரே கொஷின் தான், அது நம்ம எந்தெந்த டைப்பில் கேட்க முடியுமோ அந்தந்த டைப்பில் கேட்பாங்க. திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை. திருக்காவலூர் கலம்பகம் வந்து இவரால் எழுதப்படவில்லை, ஜியு போப் அவர்களால் எழுதப்படவில்லை. ஏன்னா வீரமாமுனிவர், கொன்ஸ்டன் ஜோசப் பெஸ்கி, தைரியசாமி. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருடைய பெயர் தான். தைரியசாமி என்ற பெயரை வந்து கொன்ஸ்டன் ஜோசப் பெஸ்கியே தைரியசாமின்னு மாறியிருக்கும். அப்புறம் வீரமாமுனிவர்னு மாற்றிருப்பார். இது எல்லாமே ஒரே பேர் தான். அப்போது திருக்காவலூர் கலம்பகம் நூலை எழுதியவர் யார்? இங்கே வீரமாமுனிவர். ஜியு போப் வந்து அதை எழுதலை. திருக்குறள், திருவாசகம், நாலடியார் நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். இங்கே பாருங்கள், திருக்குறள், திருவாசகம், நாலடியார். நான்மணி கடிகையில் கூட ஒரு நூல் வந்து அவர் மொழிபெயர்த்திருக்காருன்னு நினைக்கிறேன், I think. மொத்தமாக வந்து ஜியு போப் வந்து மொழிபெயர்த்த நூல்கள் ஆங்கிலத்தில் பார்த்து வச்சுக்கோங்க, நல்லது. தமிழ் செய்யுட்கலம்பகம் கலம்பகம் யார் தொகுப்புனா ஜியு போப் அவர்களுடைய தொகுப்பு. ஜியு போப் திருவாசகத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஆங்கிலம். ஜியு போப்னாவே நீங்கள் உங்களுக்கு ஆங்கிலம் ஞாபகம் வந்துடணும். தன் கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று பொறிக்கப்பட வேண்டும் என்று விரும்பியவர். தன் கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று பொறிக்க வேண்டும் என்று விரும்பியவர் ஜியு போப் அவர்கள். ஜியு போப் அவர்கள். அடுத்து ஜி ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. மறக்கக்கூடாது, ரிப்பீட் ஆகுது. திருக்குறளுக்கு உரை செய்த பதின்முறையில் சேராத ஒருவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜியு போப். தருமர், தாமத்தர், திருமலையார், மணக்குடவர், பரிமேலழகர், பரிதி, பரிபெருமாள், நச்சர், காளிங்கர் இவங்க எல்லாமே மொத்தம் பத்து பேர் வந்து உரை எழுதியிருப்பாங்க. அதில் சிறந்த உரிமை உரைன்னு கேட்டிங்கன்னா பரிமேலழகருடைய உரை. இதில் காலத்தால் முந்தியவர்னு கேட்டிங்கன்னா தர்மர். இதில் சிறந்த உரை பரிமேலழகர் உரையா, முதல் உரை வந்து மணக்குடவரோடது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து திருக்குறளில் முக்கியமான கொஷின். அதை நீங்கள் நான் அதில் திருக்குறளில் சொல்லியிருப்பேன், நீங்கள் பாருங்கள். அந்த வீடியோ பார்க்கலன்னா பாருங்கள். உவேசா அவர்களின் தமிழ் பணியை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள். உவேசா அவர்களின் பணியை பாராட்டிய தமிழ்நாட்டு அறிஞர்கள் ஜியு போப்பும் சூலியன் வின்சோனும். உவேசா பார்க்கும்போதே நம்ம பார்த்தோம்ல, ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? லாஸ்ட் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். இறந்தும் இரவாது வாழும் தமிழ் மாணவர், அவர் தமிழ் உள்ளங்களில் இன்றும் வாழ்கின்றார், என்றும் வாழ்வார். அவர் யார்? இறந்தும் இரவாது வாழும் தமிழ் மாணவர், அவர் தமிழ் உள்ளங்களில் இன்றும் வாழ்கின்றார். அவர் யார்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஜியு போப் அவர்கள். ஜியு போப் தொகுத்த நூலின் பெயர் தமிழ் செய்யற் கலம்பகம். இது வந்து ரிப்பீட்டடாக ஆயிட்டுருக்கு, ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். திருக்குறளை இந்த கொஷினும் ரிப்பீட். திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த சான்றோர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா ஜியு போப் அவர்கள். திருவாசகத்தினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். ஜியு போப் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி இருபதாம் ஆண்டு எந்த நாள் பிறந்தார்? ஜியு போப் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபதில் ஏப்ரல் இருபத்தி நாலாம் நா ஏப்ரல் இருபத்தி நான்காவது நாள் வந்து பிறந்திருக்காரு. ஜியு போப் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி இருபதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நாலில் பிறந்தார். புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். புறநானூற்றை ஆங்கிலத்தில் சில பாடல்களை மட்டும் மொழிபெயர்த்தவர் ஜி போப் அவர்கள். புறநானூறு, திருவாசகம், நாலடியார், திருக்குறள் இது எல்லாத்துலேயுமே ஜி போப் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கார். இந்த நூல்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுத சொன்னவர் ஜி போப் அவர்கள். இது நீங்கள் மறக்கவே கூடாது. பரிதிமாற் கலைஞரின் தனி பாசுர தொகை என்னும் நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். எத்தனை நூல்களை வந்து ஆங்கில மொ ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார் பாருங்கள். உங்களுக்கு அந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரியல, ஆப்ஷனில் ஜி போப் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் போடலாம். ஜி போப் பாய்மர கப்பலில் சென்னை வந்த எட்டு திங்களும், எட்டு திங்களும்னா எட்டு மாதங்களும் டேஷ் டேஷ் ஆகிய நூல்களை அவர் படித்தார். டேஷ் டேஷ் ஆகிய நூல்களை அவர் படித்தார். வடமொழியும் தமிழ் நூல்களையும் ஜி போப் வந்து பாய்மர கப்பலில் வந்து சென்னைக்கு வரத்துக்கு எட்டு மாதங்கள் ஆயிருக்கும். அந்த எட்டு மாதங்களும் வடமொழியும் தமிழும் வந்து பயின்றிருப்பார். திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி போப் அவர்கள். தமிழ் செய்யுள் கலம்பகம் என்ற நூலை தொகுத்தவர் ஜி போப் அவர்கள். தமிழ் மாணவன் என்று தன்னை அறிவித்து கொண்டவர் ஜி போப் அவர்கள். அடுத்து புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை Extracts from Purananuru and Purapporul Venba Malai எனும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். அதாவது புறநானூறு பாடல்கள் சிலவற்றை எக்ஸ்ட்ராக்ட்ஸ் ஃப்ரம் புறநானூறு அன்று புறப்பொருள் வெண்பா மாலை என்னும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப் அவர்கள். திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலையில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜி யு போப் வந்து பிறந்த நாடு கனடா. கனடா. அடுத்து பின்வருவனவற்றில் வீரமாமுனிவர் எழுதாத நூல். ஓகேங்களா, இப்போ நம்ம வீரமாமுனிவரை பற்றி பார்க்க போகிறோம். மூன்று அறிஞர்களை பற்றி பார்த்துட்டோம். இப்போ நான்காவது வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் எழுதாத நூல் சத்தியவேத கீர்த்தனை, அழுங்கல் அந்தாதி, திருக்காவலூர் கலம்பகம், அடைக்கல மாலை. இதில் அவர் எழுதாதது வந்து பார்த்திங்கன்னா சத்தியவேத கீர்த்தனை வந்து அவர் எழுதாதது. தமிழ் எழுத்துக்களில் ஒரு நல்ல சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் யார்? தமிழ் எழுத்து எழுத்துக்களில் ஒரு நல்ல சீர்திருத்தத்தினை கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் இயற்றியுள்ள ஐந்து இலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் எது? வீரமாமுனிவர் இயற்றியுள்ள ஐந்து இலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் வந்து தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கம் ஆசிரியர் வந்து வீரமாமுனிவர். அது ஐந்து இலக்கணங்களை கூறும் இலக்கண நூல். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என்று கூறியவர் யார்? வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என்று கூறியவர் ராபி சேதுபிள்ளை அவர்கள். ராபி சேதுபிள்ளை அவர்கள். Is a prince among the Tamil poets. Tamil கவிஞர்களின் இளவரசன் என்று வீரமாமுனிவ முனிவரை பாராட்டிய புலவர். Is a prince among the Tamil poets. Tamil கவிஞர்களின் இளவரசன் என்று வீரமாமுனிவரை பாராட்டியவர் வந்து திருத்தக்க தேவர். திருத்தக்க தேவர்.
கீழுள்ள நூல் பட்டியலில் பொருந்தாத நூல். இதில் வேதியர் ஒழுக்கம், தொன்னூல் விளக்கம், சதுரகராதி எல்லாமே வந்து வீரமாமுனிவர் எழுதினது. இதில் பொருந்தாதது தமிழ் இயக்கம் தான். தமிழ் இயக்கம் வந்து யாருடைய நூல்? ஒரு ஃபேமஸான போயட்டோட பேர் தான் தமிழ் இயக்கம். யாருடைய நூல்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க. திருக்குறளில் அறத்துப்பால், பொருட்பால் ஆகியவற்றை வீரமாமுனிவர் மொழிபெயர்த்து தந்த மொழி லத்தீன் மொழி. லத்தீன் மொழி. திருக்குறளை திருக்குறளில் இருக்கக்கூடிய அறத்துப்பால், பொருட்பாலை ஆங்கில லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் பிறந்த நாடு இத்தாலி. ஜியு போப் வந்து கனடா, வீரமாமுனிவர் வந்து இத்தாலி. தொன்னூல் விளக்கம் என்னும் நூல இலக்கண நூலை இயற்றியவர் வந்து வீரமாமுனிவர். தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை இயற்றியவர் வீரமாமுனிவர். அடுத்து கார்முக தசனி கூசக்கடுரக்கன் வென்ற சீர்முகத்திலவல் பின்னர் திருத்தனன் வேளார் என்ற வரிகளை எழுதியவர். ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேங்களா? பரமானந்த குருகதை என்னும் நகைச்சுவை நூலை எழுதியவர். பரமானந்த குருகதை என்னும் நகைச்சுவை நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். திருக்குறளின் அறத்துப்பால், பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர் அவர்கள். ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார்? ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். முதன் முதலாக சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? லத்தீன். வீரமாமுனிவர்னா லத்தீன். வீரமாமுனிவர் பிறந்த நாடு வந்து பார்த்திங்கன்னா என்னன்னு பார்த்தோம், இப்போது இத்தாலி பார்த்தோம். ஜியு போப் வந்து கனடா நாட்டை சேர்ந்தவர், அவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். இது ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழில் சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் செய்தார்? வீரமாமுனிவர் வந்து இது ஒரு உரைநடையில் வரும். ஆன்சர் வந்து வரி வடிவம். பெரியார் சீ ஒரு அண்ணா வந்து ஒரு சில சீர்திருத்தத்தை செஞ்சிருப்பார். அதுக்கப்புறம் இவரும் ஒரு சில சீர்திருத்தத்தை செஞ்சிருப்பார். வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார்னா வரி வடிவம். தமிழின் முதல் அகராதியான சதுர அகராதியை இயற்றியவர். இந்த கொஷின் எத்தனை முறை ரிப்பீட் ஆகுதுங்க பாருங்க. வீ வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் வீரமாமுனிவர். தமிழில் எகர ஒகர ஓசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழக்க குழப்பங்களை களைந்தவர். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம், கொஷின் ரீசண்டாக கேட்குறாங்க. வீரமாமுனிவர் தமிழில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர். அதாவது பானா குறில் எழுத்து, பாக்கு மேலே புள்ளி வச்சா பாவான். ஓகேங்களா? இந்த எழுத்துக்களில் ஏற்படும் குழப்பங்களை வந்து இவர் களைஞ்சிருப்பார். ஓகேங்களா? புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர ஒகர ஓசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர்.
இஸ்மத் சன்னியாசி பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? இஸ்மத் சன்னியாசி பட்டம் யாரால் வழங்கப்பட்டது? சந்தா சாஹிப்பால் வீரமாமுனிவருக்கு வழங்கப்பட்டது. இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? சந்தா சாஹிப்பால் வீரமாமுனிவருக்கு வழங்கப்பட்டது. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் என்று சொன்னவர் ராபி சேதுபிள்ளை. இதற்கு முன்னாடி தான் நம்ம பார்த்தோம். வீரமாமுனிவர் வந்து தமிழ் முனிவர்களில் ஒருவராக விளங்குகிறான்னு சொன்னது ராபி சேதுபிள்ளை. வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி சதுர அகராதி. வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி சதுர அகராதி. இப்போது வீரமாமுனிவர் பற்றியும் பார்த்தாடி பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாம் கால்டுவெல் பற்றி பார்க்க போகிறோம். கால்டுவெல் பற்றி ஒரு இருபது கொஷின் இருக்கும். அதை பார்த்துட்டோம்னா நமக்கு என்ன சொன்னது, தமிழ் தொண்டாற்றிய அறிஞர்களில் ஐந்து பேரை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடியே மூணு அறிஞர்களை பற்றி பார்த்துருக்கோம். பிராகியூ முதலிய வடபுல மொழிக்கும் தாயாக விளங்குவது தமிழே என்று கூறியவர். பிராகியூ முதலிய வடபுல மொழிகளுக்கும் தாயாக விளங்குவது எதுன்னு வந்து சொன்னவர் தமிழ்னு சொன்னவர் கால்டுவெல் அவர்கள். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் இந்நூலுக்கு சொந்தமானவர் கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலுக்கு சொந்தமானவர் கால்டுவெல். கால்டுவெல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம் வந்து என்ன? கால்டுவெல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம் இடையன்குடி. இடையன்குடி. திராவிட என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர். திராவிடா என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் கால்டுவெல். தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் கால்டுவெல் அவர்கள். கால்டுவெல் பிறந்த நாடு. கால்டுவெல் பிறந்த நாடு அயர்லாந்து. இப்போ மூணு அறிஞர்கள் பார்த்துருக்கோம். வெளிநாட்டு அறிஞர்கள் ஜியு போப் Canada, Veeramamunivar Italy, Caldwell வந்து அயர்லாந்து. நெக்ஸ்ட்டு தமிழ் பிறமொழி து துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் கால்டுவெல் அவர்கள். அறுபதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பி ஆன்சர். அடுத்து உலகின் நாகரிகம் முற்றிலும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார்? உலகில் வந்து பார்த்திங்கன்னா நாகரிகம் முற்றும் அழிந்தாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் கால்டுவெல் அவர்கள். தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமல்ல தழைத்தோங்கவும் செய்யும் என்று கூறியவர். எத்தனை முறை ரிப்பீட் ஆகுது பாருங்க. இதுக்கு நீங்கள் ஆத்தர்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு இந்த ஆண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் கால்டுவெல் அவர்கள் எழுதியிருக்காரு. தமிழ் வடமொழியின் மகள் அன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி.
தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரி உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் கால்டுவெல். முதன் முதலில் தமிழ் புத்தகங்களை அச்சிட்டு வெளியிட்டவர். முதல் முதலில் தமிழ் புத்தகங்களை அச்சிட்டு வெளியிட்டவர் சீகன் பால்கையர். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஷினை நம்ம பார்க்கலாம். நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் சொன்னவர் ரசுல் கம்சதேவ். ரசுல் கம்சதேவ் அவர்கள். அடுத்து சேம் கொஷின் தான் ரிப்பீட் ஆகும். நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன்னு சொன்ன வெளிநாட்டு அறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா ரசுல் கம்சதேவ் அவர்கள். ரசுல் கம்சதேவ். அடுத்து உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழாகத்தான் இருத்தல் வேண்டும் என்ற மொழியியல் அறிஞர் சொன்னவர் வந்து உலக மொழிகளுக்கு எல்லாமே தாய்மொழி தான் தமிழாக இருக்க வேண்டும் என்று சொன்னவர் நோம் சாம்ஸ்கி. நோம் சாம்சுகி. இது எல்லாம் ஏன் நம்ம படிக்கிறோன்னா, அந்த திராவிட மொழிகளில் வந்து தமிழ் மொழி இருக்கு இல்லைங்களா, அது ரிலேட்டடாக கொஷின் வரும். தன் இனத்தையும் மொழியும் பாடாத கவிதை வேறு இல்லாத மரம் கூடி இல்லாத பறவை என்று பாடியவர். ஓல்டு கொஷின்லாம் இது நிறைய கேட்டிருக்காங்க. ரிப்பீட்டட் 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 கொஷின்னா இந்த கொஷின் தான். ஓல்டு கொஷின்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ரசுல் கம்சதேவ் அவர்கள். தன் இனத்தையும் மொழியும் பாடாத கவிதை வேறு இல்லாத மரம் கூடி இல்லாத பறவை என்று பாடியவர் ரசுல் கம்சதேவ் அவர்கள். தமிழ் மொழி அழகான சித்திரை வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர். இதுவும் சேம் ரிப்பீட்டட் கொஷின், நிறைய டைம் கேட்டிருக்காங்க. டாக்டர் கிரவுல். தமிழ் மொழி அழகான சித்திரை வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டுன்னு சொன்னவர் டாக்டர் கிரவுல். கவிதைகளில் குறியீட்டையும் என்ற கவிதை உத்தியை கையாண்டவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்டீஃபன் மல்லார்மே. ஸ்டீஃபன் மல்லார்மே. தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் அவர்களின் ஆசிரியர். தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் அவர்களின் ஆசிரியர் வந்து ஸ்வாட்ஸ் பாதிரியார். தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருவர். தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருவர் ஜேம்ஸ் பிராங்கா. ஜேம்ஸ் பிராங்கா. கொன்ஸ்டன் எனும் இத்தாலி மொழி சொல்லின் பொருள் அஞ்சாதவன். கொன்ஸ்டன் என்னும் இத்தாலி மொழி சொல்லின் பொருள் அஞ்சாதவன். லாஸ்ட்டாக ஒரு பொருத்துகளோடு நம்ம பிடிக்கிறோம். மொத்தமாக ஒரு நூற்றி பத்து கொஷின் மேலே பார்த்துட்டோம். வீரமாமுனிவர் வந்து எந்த நாட்டை சார்ந்தவர்? இத்தாலி. ஜியு போப் வந்து பார்த்திங்கன்னா, ஜியு போப் நம்ம கனடா தானே பார்த்தோம். ஆன்சர் ஆப்ஷன் சி இங்கிலாந்து கொடுத்துருக்காங்க. கால்டுவெல் வந்து பார்த்திங்கன்னா அயர்லாந்து, சீகன் பால்க்கு ஜெர்மனி. ஓகேங்களா? இந்த ஜியு போப்போட நாடு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிங்க, கனடாவா இங்கிலாந்தான்னு. Veeramamunivar Italy, G U Pope England, Caldwell வந்து பார்த்திங்கன்னா அயர்லாந்து, சீகன் பால்கு ஜெர்மன். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு ரிவிஷன் பார்த்தாச்சு. அடுத்தடுத்து நம்ம எக்ஸாமுக்குள்ளே வந்து இப்போ அலகு செவனில் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதை நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம்னா அடுத்து அலகு சிக்ஸ் போயிடலாம். அப்புறம் அலகு ஃபைவ் ஃபோர் த்ரீ டூ ஒன்னு நம்ம எக்ஸாம்குள்ளே ரிவை ரிவிஷன் முடிச்சிடலாம். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை வந்து டுவெண்ட்டி டேஸ் வந்து டுவெண்ட்டி டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஃபுல் மாடல் டெஸ்ட்டு போயிட்டுருக்கு தமிழுக்கு, அதை அட்டன் பண்ணுங்கள். ஜிஎஸ்க்குலாம் வந்து அதுவும் டெஸ்ட்டு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஐம்பது ஐம்பது கொஷினாக பாலிட்டி, யூனிட் சிக்ஸு, ஹிஸ்ட்ரி இதெல்லாம் கொடுத்துருக்கோம். அடுத்து இதெல்லாம் முடிஞ்ச பிறகு எக்கனாமிக்ஸ், ஜாகிரஃபின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்து ஜிஎஸ்லேயும் ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுனா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், அதில் ஆட் ஆயிக்குங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.